இங்கே இனியன் மூன்றாம் விதிக்குள் நின்று கொண்டிருந்தான். அங்கே அவன் முன் இரண்டு கதவுகள் இருந்தது. ஒன்று நீல நிற கதவு, மற்றொன்று சிகப்பு நிற கதவு. இந்த கதவுகளுக்கு நடுவே ஒரு பெட்டி இருந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த அனைவரும் இந்த விதியில் என்ன நடக்குமோ என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு குரல் பேசியது. இந்த மூன்றாம் விதிக்குள் வந்த உங்களை நான் வரவேற்கிறேன். இந்த விதியை கடக்க விதிமுறையை கூறுகிறேன் என்று சொல்லிவிட்டு, இந்த விதி மிக சுலபமானது. உங்கள் முன் இருக்கும் பெட்டியில் நான்காம் விதிக்கான கதவின் சாவி உள்ளது. அதை எடுத்து கதவை திறந்து நான்காம் விதிக்குள் செல்லலாம் என்றது. இதை கேட்டவுடன் இனியன் சிரித்தான். பின் இனியன், கண்டிப்பாக இவ்வளவு எளிதில் இது இருக்க முடியாது. சரி, முழுமையாக சொல் என்ன விதிமுறை என்று என கேட்டான் இனியன். பின் அந்த குரல், உங்கள் முன் இரண்டு கதவுகள் உள்ளது, நீலம் மற்றும் சிகப்பு. இந்த பயணத்தில் தொடர வேண்டாம் என்று நினைத்தால் நீல நிற கதவை திறந்து விடுதலை அடையலாம். அல்லது நீங்கள் இந்த பயணத்தை தொடர வேண்டும் என்று நினைத்தால் சிகப்பு கதவை திறந்து நான்காம் விதிக்குள் செல்லலாம் என்றது. இதை கேட்டவுடன் அங்குள்ள அனைவரும் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்து சந்தோஷத்தை கொண்டாடினார்கள். ஆனால் இனியன் மட்டும் சந்தோஷத்தில் கலந்து கொள்ளாமல் தனியாக நின்று கொண்டு யோசித்துக் கொண்டிருந்தான். இதை கவனித்த வீரையன் இனியனிடம், அரசே, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? இப்போதுதான் நமக்கு திரும்பி செல்ல வாய்ப்பு கிடைத்து விட்டதே, பின் ஏன் சோகமாக இருக்கீங்க என்றான். உடனே இனியன், இல்லை வீரையா, இப்போது நான் திரும்பி சென்றால் இதுவரை நான் பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாம் வீணாகிவிடும். இங்கே எனக்கு கிடைத்த அனுபவங்கள் என்னை வலிமையாக்கியுள்ளது. அதனால் என்னால் திரும்பி செல்ல முடியாது என்றான். இதை கேட்டவுடன் அங்கிருந்த வீரர்கள் முகம் மாறியது. இனியன் இப்படிப்பட்ட முடிவை எடுப்பான் என்று யாரும் எதிர்பார்க்காததால் அங்கே சிறு சலசலப்பு ஏற்பட்டது. பின் இனியன் வீரர்களை பார்த்து, நான் உங்களை கட்டாயப்படுத்தப் போவதில்லை. நான் ஆரம்பித்த தவறான முடிவால் பல வீரர்கள் இறந்து விட்டார்கள். அடுத்தடுத்து என்ன மாதிரியான ஆபத்தான சூழ்நிலைகள் வரப்போகிறது என்பது யாருக்கும் தெரியாது. நான் இந்த ஆபத்தான பயணத்தை பாதியிலேயே விட்டு செல்லப் போவதில்லை. அதே சமயம் உங்களை நான் கட்டாயப்படுத்தப் போவதும் இல்லை. என்னுடன் வர யாருக்கெல்லாம் விருப்பம் உள்ளதோ அவர்கள் மட்டும் வரலாம். விருப்பம் இல்லாதவர்கள் திரும்பி செல்லலாம் என சொல்லிவிட்டு, கடைசியாக என்னுடன் வருபவர்களுக்கு கிடைக்கப் போகும் புதையலில் சரிசம பங்கு நிச்சயம் என்றான் இனியன்.
பிறகு வீரர்களுக்கிடையே சிறு சலசலப்பிற்கு பிறகு 8 வீரர்கள் மட்டும் இனியனுடன் வர முன்வந்தார்கள். மற்றவர்கள் நீல நிற கதவின் வழியாக திரும்பி சென்றார்கள். பின் இனியன், வீரையன் மற்றும் 8 வீரர்களும் பெட்டியில் இருந்த சாவிகளை எடுத்துக்கொண்டு 4ஆம் விதிக்குள் சென்றார்கள். இங்கே உளவு பார்க்க சென்ற அந்த 2 வீரர்கள் பராக்கிரமன் குறிப்பிட்டு சொன்ன அந்த இடத்திற்கு நெருங்க நெருங்க ஏதோ நரகத்திற்கு வந்த மாதிரி உணர்வு ஏற்பட்டது. அதற்கு காரணம் அங்கே காடுகள் எரிந்து கொண்டும் விலங்குகளின் உடல்கள் பாதி பாதியாக ஆங்காங்கே கிடந்ததும் பார்ப்பதற்கு அந்த காட்சிகள் மிக கொடூரமாக இருந்தது. பின் அந்த வீரர்கள் இதை பற்றி ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டார்கள்.
டேய், பராக்கிரமன் சொன்னது மாதிரி இங்க ஒன்னும் நடக்கல. இது வெறும் காட்டுத்தீயால் ஏற்பட்ட விபத்து தான். அப்படின்னா விலங்குகள் ஏன் இப்படி செத்து கிடக்கு? அட முட்டாளே, காட்டுக்குள்ள விலங்குகள் வேட்டையாடுவது இயல்புதானே? அட அறிவாளி, இங்கே செத்து கிடப்பது வேட்டையாடுற விலங்குகளான புலி, சிங்கம். இதை எந்த விலங்கு வேட்டையாடி இருக்கும்? அது வேற ஏதாவது சிங்கம் புலியா இருக்கும். இங்க பாரு, நாம ரொம்ப தூரம் வந்தாச்சு. இதுக்கு மேலேயும் போக வேண்டாம். இப்ப நாம திரும்ப நம்ம ராஜா கிட்ட இங்க எதுவும் நடக்கலன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டை பார்க்க போகலாம். நல்ல சாப்பாடு சாப்பிட்டு 2 நாள் ஆகுது. என்ன சொல்ற? ஆமாம்பா, நீ சொல்றது சரிதான், வா போகலாம். சரி, கொஞ்ச நேரம் இரு, நான் கொஞ்சம் மறைவா போயிட்டு வரேன். காலையில இருந்து வயிறு என்னமோ பண்ணுது. சரி சரி, சீக்கிரம் போயிட்டு வா.
சரி சரி, சீக்கிரம் போயிட்டு வா என்று சொல்லிவிட்டு ஒரு வீரன் காத்திருந்தான். பின் வெகு நேரமாகியும் அந்த வீரன் வராததால் மற்ற வீரனை தேடி புதருக்கு அருகே சென்ற போது அவன் கண்ட காட்சியை பார்த்து அவன் உடல் நடுங்கியது. அங்கே ஒரு அரக்கன் சற்று முன் தன்னுடன் பேசிக் கொண்டிருந்த வீரனை உயிருடன் தின்பதைக் கண்டு நடுங்கி போனான். இப்போ ஏதாவது சத்தம் போட்டால் நமக்கும் இந்த நிலைமைதான் என்று சுதாரித்துக் கொண்டு அங்கிருந்து மெல்லமாக தன் குதிரை பக்கம் சென்றான். பின் குதிரையில் ஏறி தப்பித்தோம் பிழைத்தோம் என்று உயிரை பிடித்துக் கொண்டு விரைந்தான். மறுநாள் நெடுஞ்செழியன் ராஜாவிடம் பதட்டத்துடன் வந்த அந்த வீரன் நடந்ததை கூறி அழுதான். இதை கேட்ட நெடுஞ்செழியன் ஒரு நிமிடம் என்ன செய்வது என்று புரியாமல் அவனும் பதட்டப்பட்டான். பின் உடனே பராக்கிரமனை பார்க்க சிறைக்கு சென்றான் நெடுஞ்செழியன். பின் பராக்கிரமனிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு நடந்ததை கொஞ்சம் தெளிவாக சொல் என கேட்க பராக்கிரமன் நடந்த அனைத்தையும் கூறினான்.
பராக்கிரமன் சொன்னதை அடுத்து, நாம் இதுவரை நம் வம்சத்தின் வரலாற்றை கட்டுக்கதைகள் என நம்பி இவ்வளவு நாள் முட்டாளாக இருந்திருக்கிறோம் என்று புலம்பிக் கொண்டு பராக்கிரமனை விடுதலை செய்தான் நெடுஞ்செழியன். பராக்கிரமன், அரசே, உங்கள் நாடுதான் காட்டிற்கு மிக அருகில் உள்ளது. அதனால் அந்த அரக்கர்கள் முதலில் உங்கள் நாட்டை தான் தாக்குவார்கள். உடனே உங்களின் படைகளை உங்கள் எல்லை பகுதியில் அனுப்புங்கள் என்றான். பின், அரசே, நான் விரைவாக வெள்ளை அரண்மனைக்கு சென்று ராணி மகாதேவியிடம் இதை பற்றி கூறி நமது மொத்த படைகளை தயார் செய்ய வேண்டும். ஒரு மகா யுத்தம் நமக்காக காத்திருக்கிறது. அதனால் நான் விடைபெறுகிறேன் அரசே, என்னை அனுமதியுங்கள் என்றான் பராக்கிரமன். நெடுஞ்செழியன், நீ செய்த உதவிக்கு நன்றி. நான் உன்னை இதுவரை தவறாக புரிந்து கொண்டதற்கு என்னை மன்னித்துவிடு என்று கூறி பராக்கிரமனை மேகலாவின் அறைக்கு அழைத்து சென்றான். பின் பராக்கிரமனிடம், பராக்கிரமா, இந்த சூழ்நிலையில் மேகலா இங்கு இருப்பது சரியாக இருக்காது. அதனால் மேகலாவை வெள்ளை அரண்மனைக்கு உன்னுடன் அழைத்து செல் என்று கூற பராக்கிரமனும் மேகலாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்தார்கள். பின் பராக்கிரமனும் மேகலாவும் வெள்ளை அரண்மனையை நோக்கி விரைந்தார்கள். இங்கே வெள்ளை அந்த பெண்ணை பலாத்காரம் செய்வதற்கு அவளை துரத்தினான். அடுத்த நிமிடம் பராக்கிரமன் அரக்கனைப் போல மாறி விக்ரமனை கொல்ல நெருங்கி வரும்போது திடீரென்று மயக்கத்திலிருந்த விக்ரமன் கண் விழித்தான். இது என்ன கெட்ட கனவு? என் இந்திரராணி பத்திரமாக வெள்ளை அரண்மனைக்கு போய் சேர்ந்திருப்பாளா என்று தனக்குத்தானே புலம்பினான். இனியும் நான் தாமதிக்க கூடாது. வெள்ளை அரண்மனைக்கு உடனே செல்ல வேண்டும் என்ற முடிவை எடுத்து அங்கிருந்து புறப்பட்டான் விக்ரமன். இங்கே பராக்கிரமனும் மேகலாவும் வெள்ளை அரண்மனையை அடைந்தவுடன் மகாதேவியை பார்த்து நடந்த அனைத்தையும் சொன்னான் பராக்கிரமன். இதை கேட்ட மகாதேவி, என்ன, விக்ரமன் தான் இந்திரனா என்று வியந்து ஆனந்த கண்ணீர் சிந்தினாள். பின் விக்ரமன், நான் இதுவரை எதையெல்லாம் கட்டுக்கதைகள் என நம்பினேனோ அவையெல்லாம் என் கண்முன்னே உண்மையாக நடந்தது என்று கூறி வியந்து கொண்டிருக்க, உடனே மகாதேவி, பராக்கிரமா, ஆச்சரியங்களும் ரகசியங்களும் இன்னும் முடியவில்லை, என்னுடன் வா என்று பராக்கிரமனை அரண்மனையின் ரகசிய அறைக்கு அழைத்து சென்றாள் மகாதேவி. பின் ஒரு இருண்ட அறை முன் நின்று கொண்டு, என் மூத்தோரே, நீங்கள் வெளியில் வரும் நேரம் வந்துவிட்டது என்று கூற, அந்த இருண்ட அறையிலிருந்து வீரபராந்தகன் வெளியில் வந்தான்.
இதை பார்த்த விக்கிரமனின் தலை சுற்றியது. என்ன, வீரபராந்தகன் இன்னும் உயிருடன் இருக்கிறாரா? அது எப்படி சாத்தியம் என்று கூறி வியந்தான். பின் வெளியே வந்த வீரபராந்தகன், வெள்ளை அரண்மனையின் மகாராஜாவே, உங்களை நான் வரவேற்கிறேன் என்றான். இதை கேட்ட பராக்கிரமன் இத்தனை நாள் தனக்கு எந்த அங்கீகாரமும் கிடைக்காமலும் குபேர வம்சத்தின் மற்ற அனைத்து குடும்பங்களும் தன்னை ஒதுக்கி வைத்திருந்ததாலும் மன வருத்தத்தில் இருந்த பராக்கிரமன் இந்த வம்சத்தை உருவாக்கிய வீரபராந்தகனின் வாயால் வெள்ளை அரண்மனையின் மகாராஜா என்று சொன்னதை கேட்டவுடன் கண்கலங்கினான். பின் மகாதேவி பராக்கிரமன் சொன்ன விக்கிரமன் இந்திரனாக மாறியதையும் இந்திர ராணியை கண்டுபிடித்ததையும் மற்றும் அந்த அரக்கன் வந்ததை பற்றியும் பதட்டமாக கூற வீரபராந்தகன் பதட்டமடையாமல் அனைவரையும் பார்த்து சத்தமாக சிரித்தான். இந்த சிரிப்புக்கு என்ன காரணம் என்று குழம்பிக் கொண்டு மகாதேவி நிற்க, மகாதேவியை பார்த்து, நமது மொத்த படைகளை தயார் செய், யுத்தம் ஆரம்பித்து விட்டது என்றான் வீரபராந்தகன். பின் பராக்கிரமனை பார்த்து, நீ உடனே இந்திர ராணியை நம் அரண்மனைக்கு அழைத்து வா என்றான். அதற்கு பராக்கிரமன், எனது நண்பன் வெள்ளை இந்திர ராணியை கண்டிப்பாக இங்கு அழைத்து வருவான் என்று கூற, அதற்கு வீரபராந்தகன், வெள்ளை உன் நண்பனா என்று கூறி சத்தமாக சிரித்தான். பின் பராக்கிரமனை பார்த்து, இங்கே பல பேர் தான் யார் என்று தெரியாமல் இந்த பூமியில் மனிதர்களைப் போல நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாடகம் முடியும் பொழுது உண்மை உனக்கு புரியும் என்றான். வீரபராந்தகனின் புதிரான பேச்சில் என்ன சொல்ல வருகிறார் என்று பராக்கிரமன் யோசித்துக் கொண்டிருக்க, வீரபராந்தகன், இந்திர ராணி ஆபத்தில் இருக்கிறாள், போய் உடனே அவளை நம் அரண்மனைக்கு அழைத்து வா என்றான். இதை கேட்டவுடன் சற்றும் நேரத்தை வீண் செய்யாமல் பராக்கிரமன் இந்திர ராணியை தேடி மீண்டும் காட்டுக்குள் விரைந்தான்.